நம்முடைய பொருளாதாரத்தை திரட்டி, நம்முடைய உடல் தகுதியையும் திரட்டி அந்த காபா என்ற இறை இல்லத்தை வலம் வருவதற்கு முக்கியமான காரணம் யாரு? அந்த சஃபா மர்வா என்ற இடத்துல கால் பதிக்க காரணம் யாரு? அதனுடைய ஹஜ்ஜினுடைய கடமைகளில் ஒன்றாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாத்தையுமே சிறப்பு படுத்தியிருக்காங்கன்னு சொன்னா அதுல சிறப்பு யாருக்குரியது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்கிறதோ அதற்கு சம பங்கு அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருக்கிறது என்பதில் எந்தவித மாற்று கருத்துமே சொல்ல முடியாது. நம்ம ஹிஜ்ரத்துன்னு சொல்லுவோம், எதை சொல்லுவோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலகட்டத்துல மக்கமா நகரத்துல தன்னுடைய மார்க்கத்தை நிலைநிறுத்த முடியல, தன்னுடைய வணக்கத்தை சுதந்திரமா செய்ய முடியல என்ற ஒரே காரணத்திற்காக, உயிருக்கு பாதுகாப்பில்லை, மார்க்கத்தில் நிலைநிறுத்த உரிமை இல்லை என்ற ஒரே காரணத்திற்காக வேறு ஒரு இடத்திற்கு போனாங்க. கர்ச்சி என்ற ஒரே அந்த அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்றாங்க. அந்த காலகட்டத்திலே, ஆரம்ப காலகட்டத்திலே நமக்கு ஹிஜ்ரத்னா என்ன தெரியும்? நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சாங்க. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னால் நிறைய சஹாபாக்கள் தன்னுடைய உறவுகளையும் தன்னுடைய சொந்த பந்தங்களையும் தன்னுடைய சொத்துக்களையும் விட்டு வேற ஒரு இடத்துக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க. அதை தானே நாம இன்னைக்கு பெருசா சொல்லுவோம். ஆனா அந்த ஹிஜ்ரத்தின் போது என்ன ஒரு ஒரு இலகு இருந்துச்சுன்னு சொன்னா, மதினமா நகரத்திலையும் ஹபஷா என்ற நாட்டிலையும் மக்கள் வாழ்ந்தாங்க. எதிரியோ இல்ல இஸ்லாமியர்களோ ஓரளவுக்கு வாழ்ந்தாங்கல்ல. உணவுக்கோ இல்ல வேற என்ன பிற உதவிகளுக்கோ எந்தவித கஷ்டமுமே இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. சிரமம் இருந்துச்சு தான். சொந்த நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு அகதிகளா போறாங்கன்னு சொன்னா மிக மிக சிரமம் தான். ஆனா அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஹிஜ்ரத் எப்படிப்பட்ட ஹிஜ்ரத் தெரியுமா? அவங்க போன இடம் மக்கள் வாழாத இடம், மக்கள் வாழல, எந்த ஒரு உயிரினமும் இல்ல. அப்படிப்பட்ட ஒரு பொட்டல் காட்டுல கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விடுறாங்க. என்ன காரணம்? இறைவனுடைய கட்டளையாக அது சொல்லப்படுது. அந்த கட்டளையை நிறைவேற்றும் விதமாக தன்னுடைய பால்குடி மறவாத பிள்ளையையும் தூக்கி கொண்டு அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போறாங்க. அவங்களுடைய அந்த தியாகத்தை நினைவூட்டும் விதமாக தான் சஃபாவிலிருந்து மர்வாவிற்கும் மர்வாவிலிருந்து சஃபாவிற்கும் தண்ணியை தேடி போனதினுடைய அந்த தியாகத்தின் விளைவாகத்தான் அந்த தியாகத்தை மதிப்பளிக்கக்கூடிய விதமா விதமாகத்தான் அல்லாஹ் என்ன செய்யறான், ஹஜ்ஜினுடைய கிரிகைகள் அதையும் ஒன்றாக ஏற்றி காட்டுறான். அப்ப இந்த அளவுக்கு பெண்களுடைய தியாகத்தை அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக ஒரு பெண் வாழ்வதாக இருந்தால், ஒரு பெண் தன்னுடைய மார்க்கத்தை உயிர் மூச்சாக எடுப்பதாக இருந்தால் இப்படிப்பட்ட சிறப்பும் கிடைக்கும் என்பதற்கு முன்னுதாரணமாக காட்டியவர்கள் தான் அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களை சிறப்பித்து பெண் இனத்தையே உயர்த்தி காட்டியவன் தான் நம்முடைய இறைவன். இது மட்டுமல்ல, அல்லாஹ் தன்னுடைய திருமறையில அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அந்த தியாகத்தை சொல்லி காட்டும் விதமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனை கூட இருக்கிறது. அந்த பிரார்த்தனையில என்ன சொல்லுவாங்க? தன்னுடைய மனைவியையும் மகளையும் விட்டுட்டு வந்துட்டாங்க, மகனையும். ஆனா அவங்களுடைய பிரார்த்தனையில எப்படி இருக்கும் தெரியுமா? என்னுடைய மகனையும் மனைவியும் விட்டுட்டு வந்துட்டேன், இதன் பிறகு நீ உதவி செய்கின்றத எவ்வளவு அழகா சொல்லி காட்டியிருப்பாங்க தெரியுமா? ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரி தி ஸர்இன் இந்த பைத்திகல் முஹர்ரம். என்னும் எங்களுடைய இறைவா, இந்த இடத்துல என்னுடைய உறவு, என்னுடைய மக்களை நான் தங்க வச்சிருக்கிறேன். விவசாயத்துக்கு பழக்கமே இல்லாத இடத்துல ஒரு பொட்டல் காடுல நான் தங்க வச்சிருக்கிறேன், இதை நீ பாதுகாத்துக்கையா இறைவா, இவர்களோடு மக்களுடைய உள்ளத்தை இணைத்து ஈர்ப்பை ஏற்படுத்தியா இறைவா என்று அழகான பிரார்த்தனையை செஞ்சாங்க. அவங்களுடைய பிரார்த்தனையுடைய விளைவு என்ன? இன்னைக்கு அந்த இடத்துல கோடான கோடி மக்கள், பல மொழிகளை பேசக்கூடியவர்கள், பல நாட்டை சார்ந்தவர்கள் அனைவரும் ஒரே இடத்துல ஒன்று கூடி ஒரே இறைவனை வணங்கக்கூடிய ஒரு அற்புதம் நடக்குது இல்ல? இதற்கு யார் காரணம்? அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய தியாகமும் தான் காரணம். அதே போல தன்னுடைய திருமறையில அல்லாஹ் தன்னுடைய எல்லா ஒட்டுமொத்த மோமின்களுக்குமே இரண்டு பெண்களை அல்லாஹ் உதாரணமா சொல்லி காட்டுவான். லரபல்லாஹு மஸலல் லில்லதீன ஆமனு இம்ராத்த ஃபிரௌன் அப்படின்னு அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுவான். ஒட்டுமொத்த ஈமான் கொண்டவர்களுக்கும் இரண்டு பெண்களை அல்லாஹ் உதாரணம் காட்டுகிறான். ஒன்னு யாரு? ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இன்னொன்னு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இவர்களையும் தன்னுடைய தியாக லிஸ்ட்ல அல்லாஹ் சேர்க்கிறான், தியாகத்தினுடைய வரிசையில. அப்படி இவங்க என்ன தியாகம் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா, அன்னை ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க செய்த பிரார்த்தனை என்னன்னு, அவங்களுடைய அந்த தியாகம் என்னன்னு சொன்னா, எவ்வளோ பெரிய சொத்து பத்துக்கள் எனக்கு இருந்தாலும் சரி, எனக்கு அது தேவையே இல்லை. ரப்பி பினி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, எனக்கு இந்த மாளிகைகள் தேவையில்லை, எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு தேவையானது இந்த மார்க்கத்தை கடைபிடித்ததனுடைய விளைவாக எனக்கு சொர்க்கத்துல எனக்கு பரிசு கூடிய இறைவா, அது போதும் எனக்கு. இங்க நடக்கக்கூடிய அநியாயத்திற்கும் அநியாயக்கார கூட்டத்தில் இருந்தும் என்னை காப்பாற்றிய இறைவா என்று அழகான முறையில பிரார்த்தனை செய்து தன்னுடைய தியாகத்தை பதிவு செய்தார்கள். இறைவன் அந்த தியாகத்திற்கு மதிப்பளித்து தன்னுடைய திருமறையில இன்று வரைக்கும் மறுமை நாள் வருகின்ற வரைக்கும் அந்த தியாகத்தை பறைசாற்றுகின்றானே, இது போதாதா ஒரு பெண் இனத்தை இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவுக்கு மெருகேற்றுகிறது என்பது? இது அல்ல, இது மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ விஷயங்களை சொல்லி காட்டலாம். அன்னை ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவாங்க. கமல மினர் ரிஜாலி கசீர், ஆண்கள்ல நிறைய பேர் முழுமை அடைஞ்சிட்டாங்க, அது உண்மைதானே, நிறைய பேர் சொர்க்கத்திற்குரியவர்களாக பெயர் பெற்றுட்டாங்க. ஆனா லம் யக்முல் மினன் நாஸ், மக்கள்ல நிறைய பேர் முழுமை அடையல. இல்லா மரியம் இப்னத் இம்ரான், ஆசியா இம்ரத ஃபிரௌன். மரியமுடைய மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் தவிர மற்ற யாருமே முழுமை பெறவில்லை பெண்கள்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில சொல்லி காட்டுறாங்க. இது எதற்காக? ஒரு பெண்ணினுடைய தியாகம். ஒரு பெண் நினைத்தால் எதையும் துச்சமாக நினைக்க முடியும். ஒரு பெண் நினைத்தால் எவ்வளவு தியாகம் வேணாலும் செய்ய முடியும். இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? பெண்கள் என்பவர்கள் ஆசை உள்ளவர்கள், பெண்கள் என்பவர்கள் இவ்வுலகத்தில் மோகம் உள்ளவர்கள், பெண்கள் என்பவர்கள் தியாகத்திற்கு பேரே அற்றவர்கள் என்று சொல்லுவாங்க. அதையெல்லாம் உடைத்து எறிந்து என்னாலும் தியாகம் செய்ய முடியும், எனக்கு இந்த உலகத்தினுடைய செல்வம் முக்கியம் அல்ல, எனக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆடம்பரம் தேவையில்லை, எனக்கு என்னுடைய மார்க்கமே முக்கியம், அந்த மார்க்கமே கடைசி வரைக்கும் வேணும் என்று உறுதியாக நின்றவர்கள் பெண்கள். அந்த பெண்களுடைய தியாகத்திற்கு எவ்வளவு ஈடு சொன்னாலும் தகும் தகும். அந்த அதனாலதான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில அவ்வளவு சிறப்பித்து சொல்லி காட்டியிருக்கான். அந்த வசனங்களை ஓதும் போதெல்லாம் ஆண்களுக்கு கூட நாங்க தான் உதாரணம், ஆண்களுக்கு கூட பெண்களை தான் அல்லாஹ் உதாரணமா சொல்லி காட்டுறான். ஒரு பெண் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை உறுதிப்படுத்தியவர்கள் தான் அன்னை ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இது மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ பெண்களை அல்லாஹ் சிறப்பித்து சொல்லி காட்டுறான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலகட்டத்துல போர்கள் அதிகமா நடக்கும். அந்த போர்களின் போது பெண்கள் அதிகமாக அவங்களுக்கு போர்ல ஈடுபட்டிருப்பாங்க. போர்ல ஈடுபட்டாங்கன்னு சொன்ன உடனே எல்லாரும் வாளை ஏந்தி போர்ல ஏந்திருப்பாங்களா, போர்ல கலந்துருப்பாங்களா அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அதை விட இன்னும் கூடுதலான பணியில ஈடுபட்டிருக்காங்க. அப்படி என்ன பணி? போர் வீரர்கள் காயம்பட்டு அவர்களுடைய உடம்புகளிலிருந்து ரத்தம் வழிந்தோடி தண்ணீர் தவித்து ஓரமாக வந்து நிற்கும் போது பெண்களாக இருந்தவர்கள் பயந்து நடுங்கி நிற்காமல், என்னால் உங்களுக்கு உதவி செய்ய முடியும், உங்களுடைய காயத்திற்கு மருந்தூட்ட முடியும் என்று பறைசாற்றியவர்கள் தான், இதை செய்து காட்டி வெற்றி அடைந்தவர்கள் தான் நபி தோழியர்கள். அதுல இன்னொரு சஹாபி பெண்மணி, அதுல நிறைய பேர் சொல்லி காட்டலாம். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சலீத் ரலியல்லாஹு அன்ஹா, அவர்களை பற்றி சொல்வதாக இருந்தால் வரலாறு நீண்டு கொண்டே போகும். அதே போர்க்களத்துல தன்னுடைய மகனை அனுப்பி, தன்னுடைய கணவனை அனுப்பி, தன்னுடைய சகோதரனை அனுப்பி, அவன் வராவிட்டாலும் பரவாயில்லை, மார்க்கத்திற்காக இறங்கி போரிட்டானே என்ற சந்தோஷத்தில் இருப்பவர்கள் தான் சஹாபி பெண்கள். உம்மு ஹாரிசா என்ற பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போய் சந்திக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய மகன் ஹாரிசா போரில் கலந்து கொண்டாரு, உயிரும் நீச்சிட்டாரு, இறந்து போயிட்டாரு. அவருடைய மரணம் எப்படி இருக்கும் அல்லாஹ்வுடைய போர்க்களத்துல?
அவருடைய உயிர் பறி போயிடுச்சு. ஒய் யகூஃபில் ஜன்னா, அவன் சொர்க்கத்தில் இருப்பதாக இருந்தால் வாஸ்பிர், நான் பொறுமையாக இருப்பேன். அதல்லாம வேறு ஒரு இடத்துல இருந்தான்னு சொன்னா நான் என்னுடைய நிலை என்னவாகும்னு எனக்கு தெரியாது என்று அந்த பெண்மணி முறையிடுறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, நீ இழந்து தவிக்கிறாயா பெண்மணியே, நீ இழந்து தவிக்கிறாயா உன்னுடைய மகனை, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? இன்னஹு லஃபி ஜன்னா ஃபிர்தௌஸ், ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ், உன்னுடைய மகன் இருக்கிறதுக்கு இன்னும் ஒரு சொர்க்கம் தான் இருக்கா? உன்னுடைய மகன் நிறைய சொர்க்கம் இருக்கு, அதுலயும் உயர்தரமான சொர்க்கத்துல உன்னுடைய மகன் இருக்கிறான் என்ற ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்புறாங்க. இதுல என்ன தியாகம்னு சாதாரணமா கேக்குறீங்களா? தன்னுடைய மகன் போருக்கு இறங்கிட்டான்னு சொன்னா மீண்டு வருவது உறுதியே இல்லை. உடல் உறுப்புகளோட வராரா, இல்ல உடல் உறுப்புகளை இழந்துட்டு வராரா, போர் செல்வங்களை கொண்டு வராரா, தன்னுடைய போர் செல்வங்களையும் இழந்துட்டு வராரா என்ற யாருக்குமே உத்தரவு உத்தரவாதம் இல்லாத சூழ்நிலையில தன்னோட மகன் இறந்து விட்டான் என்ற செய்தி கிடைத்தும் கூட அவர்கள் மனம் தளராமல் ஒரு கொஞ்சம் கூட ஒரு சிந்தனை, ஒரு அழுது புலம்பி தன்னுடைய மகனை இழந்து விட்டேனே என்று காலம் காலமாக அதை நினைத்து வருந்தாமல் என்னுடைய மகன் சொர்க்கம் கிடைத்தால் எனக்கு அதுவே சிறப்பு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தியாகத்தை சொல்லி காட்டியவர்கள் தான் அந்த உம்மு ஹாரிசா என்ற ஒரு பெண்மணி. அந்த மகனோடு சேர்ந்த பேரோடு சிறப்பு பெற்றவர்கள் தான் அந்த உம்மு ஹாரிசா என்ற பெண்மணி. இன்னைக்கு நாம செஞ்சிருப்போமா? நம்முடைய பிள்ளைகளை மார்க்கத்தில் இறக்கி பணியாற்ற வைத்திருப்போமா? அல்லாஹ்வுடைய பள்ளியில் ஒரு ஒரு வேலை செய்து கூட சிறிது நேரம் வீட்டிற்கு வரவில்லை என்று சொன்னால் அதை பெரிதாக நினைத்து பல பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய பெண்களாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்முடைய பிள்ளைகளுக்கு தியாகத்தை எங்க சொல்லிக் கொடுக்க முடியும்? பிள்ளைகளுடைய அந்த தியாகத்தினுடைய வரலாறுகளை சொல்லி சொல்லி வளர்த்தால் தானே இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு தெரியும். இஸ்லாம் எந்த அளவுக்கு விரீட்சமா இருக்கு, ஆலமரமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது, அதில் நம்மால் என்ற ஒரு விதையாவது போடுவோம், வித்தாவது போடுவோம் என்ற ஒரு சிந்தனை நமக்கு இருந்திருக்கிறதா? பிள்ளை வளர்ப்பிலே இன்னைக்கு அலட்சியமாக இருந்து கொண்டிருக்கிறோமே, உலக விஷயத்திலே மூழ்கி கொண்டிருக்கிறோமே. நம்முடைய பிள்ளை நன்றாக படித்தால் போதும், நம்முடைய பிள்ளை இந்த சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தில் உயர்ந்தால் போதும் என்று நினைக்கிறோமே ஒழிய, அந்த பெண்மணி கேட்டது போல என்னுடைய மகனுக்கு சொர்க்கத்தில் ஒரு இடம் இருக்கிறதா, ஒரு இடம் வைப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி எந்த பெண்மணிக்காவது வந்திருக்குமா? நாம் வாழ்ந்தால் போதும், நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் சிறந்த சிறந்ததாக இருந்தால் போதும் என்று நினைக்கிறோமே ஒழிய, நம்முடைய பிள்ளை மறுமை நாளில் சிறந்த விளங்கி சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாக ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் தன்னுடைய காலை பதிப்பதற்கு நாம் என்ன தியாகம் செய்ய வேண்டும் என்ற சிந்தனை எந்த பெண்மணிக்காக வந்திருக்கிறதா? ஏன் நமக்கே நாம மார்க்கத்தை நேரம் ஒதுக்குறது இல்லையே. மார்க்கத்திற்காக வேண்டி நேரம் ஒதுக்குவதாக இருந்தால் அவர்களுடைய அதுக்கு கசப்பாக இருக்கிறது.
மார்க்கத்துக்கு நேரம் ஒதுக்கணுமா? அல்லாஹ்வுடைய வார்த்தையை கேட்பதற்கு நேரம் இருக்குதுமா? உட்கார்ந்த இடத்துல இந்த ரெண்டு வசனம் படிச்சா போதாதா என்ற சாதாரண வார்த்தைகளை சொல்லி இருக்கிறாங்களே, இதே சிந்தனை அன்றைய சஹாபிய பெண்மணிகளுக்கு இருந்தால், நபிமார்களுடைய சிறந்த மனைவிமார்களுக்கு இருந்தால் இன்னைக்கு இந்த மார்க்கம் நமக்கு இலகுவாக கிடைச்சிருக்குமா? கையில் செல்போனை தட்டியதுமே எந்த ஹதீஸ் வேணுமா உடனே கைக்கு அடக்கம், எந்த வசனம் வேணுமா உடனே கைக்கு அடக்கம். இது மாதிரி சுலபமாக உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் இன்று அத்தனை சஹாபிய பெண்மணிகளும் தன்னுடைய மகனையும் கணவனையும் இழந்து அந்த இரத்தத்தோடு கவலையோடு அந்த சொர்க்கத்தை எதிர்பார்த்து வாழ்ந்ததினுடைய தியாகத்தின் மதிப்பு தான் இது. அது மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ பெண்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அதிலேயும் உதாரணமாக அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, இவர் மிகச் சிறந்த ஒரு பெண்மணி, எதிரிலுமே குறை வைக்காத ஒரு பெண்மணி என்று சொல்லலாம். மனைவியாக, மகளாக, ஒரு தாயாக, சகோதரியாக அத்தனையிலையும் ஜெயித்து சொர்க்கத்திற்குரியவராக பெயர் பெற்றவர் தான் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. இவங்க அபூபக்கர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபியினுடைய மகள் தான். சிறந்த ஒரு பெண்மணி. அந்த தன்னுடைய தந்தை தந்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வுடைய பாதையில் ஹிஜ்ரத் செய்கிறார்கள் என்று உணர்ந்து தன்னுடைய தந்தைக்காகவும் தன்னுடைய அல்லாஹ்வின் தூதருக்காகவும் உணவை சமைத்து உணவை சமைத்து அதை கட்டி கொடுப்பதற்கு கூட ஆடை இல்லாமல் தன்னுடைய அணிந்த ஆடையிலிருந்து ஒரு துண்டை கிழித்து கட்டி கொடுத்து இரு கச்சையுடையவள் என்ற சிறப்பு பெயரை பெற்றவர்தான் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. ஸாத்துன் நிதாக்கைன், இதனுடைய சிறப்பை அறியாமல் அவர்களுடைய மகனை கேலி செய்த சம்பவங்கள்லாம் உண்டு. தாத்துன் இரு கட்சியுடையவருடைய மகனா, அப்படிப்பட்டவனா நீ என்று கேலியாக பேசிய சம்பவங்கள்லாம் உண்டு. அந்த சிறப்பு மட்டுமில்ல, அதை அதன் பிறகு வயிற்று நிறமாத கர்ப்பிணியாக ஹிஜ்ரத்தை செய்து மதினாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்து நிறைமாத கர்ப்பிணி, குறைந்த மாதங்கள் கூட இல்ல, நிறைமாத கர்ப்பிணியாக ஹிஜ்ரத் செய்து அங்கே முதல் குழந்தையாக ஹிஜ்ரத் செய்து பிறந்த முதல் குழந்தை அப்துல்லா, ரசூலுல்லாஹ்வுடைய அவங்களுடைய நாவிலிருந்து வந்த அந்த பெயர். அந்த சிறுவனுக்கு பெயர் வைத்த அப்துல்லா இப்னு ஜுபைர் என்ற சிறப்போடு வாழ்ந்தவர் தான் அந்த சஹாபி. தன்னுடைய கணவன் ஜுபைர் இப்னு அவ்வாம் என்ற சஹாபிக்காக அவர்களுடைய ரோசத்தை உணர்ந்து, அவர்களுடைய குணத்தை அறிந்து, அவங்களுடைய குடும்ப கஷ்டத்தை உணர்ந்து தன் தலைமேலே பேரித்தம் கொட்டைகளை மூட்டையாக தூக்கி சென்றவர் தான் அந்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. அந்த சுமையை தூக்கி செல்லும் போது கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்மாவே இந்த வாகனத்தில் ஏறு என்று சின்ன சலுகை கொடுக்கும் போது கூட எனக்கு தேவையில்லை என்று நகர்ந்து சென்றவர்கள் தான் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. இது மட்டுமல்ல, அவர்கள் வாழ்ந்து அவர்கள் வெகு வெகு காலம் கழித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரித்து மரணித்து அதன் பிறகு வந்த கலீஃபாக்கள் மரணித்து ஹஜ்ஜாஜ் இப்னு யூ யூசுப் என்ற மிகப்பெரிய ஒரு ஆட்சி அதிகாரன், கொடுங்கோல் ஆட்சி அதிகா ஆட்சியாளனாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல வயதான பெண்மணியாக அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறாங்க. அந்த சமயத்துல அந்த ஆட்சியாளரை எதிர்த்து போர் புரிந்தவர் யார் தெரியுமா? அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மகன் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. நன்றாக தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்க, இப்படிப்பட்ட வரலாறை நீங்க எந்த மூலையிலும் படிச்சிருக்க முடியாது, காதால் கேட்டிருக்க முடியாது. அப்படிப்பட்ட ரத்தத்தை உறைய வைக்கக்கூடிய ஒரு சம்பவம். அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவரை எதிர்த்து, ஹஜ்ஜாஜ் என்பவனை எதிர்த்து போரிட்டு கொல்லவும் படுறாங்க. அவன் அவருடைய உடலை அந்த ஹஜ்ஜாஜ் என்ன செய்யறான் தெரியுமா? பேரிச்ச மரத்துல சிலுவையில அறைந்து மதினா செல்லக்கூடிய பாதையில நட்டு வைத்துறான். போற மக்கள் வர்ற மக்கள் எல்லாரும் பார்க்கிறாங்க. ஒரு பயத்தை உருவாக்குறான். ஆட்சியாளரை எதிர்த்து நீ புரட்சி பண்ணுறியா, இதே நிலைமை தான் உனக்கு என்ற ஒரு பயத்தை உருவாக்க சூழல் சூழல் ஏற்படுது. அவங்கள அப்துல்லா இப்னு உமர், அந்த உடலை அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கறாங்க. உமர் ரலி அவங்களுடைய மகன் பார்த்து, அபு ஹுபைபே, ஒரு சஹாபிக்கு சிறப்பு பேரெல்லாம் உண்டு, மகனை வைத்து அழைப்பாங்க. அபு ஹுபைபே, ஹுபைபுடைய தந்தையே, உங்கள்கிட்ட நான் சொல்லலையா, இந்த ஆட்சியாளரோட போரிடாதீங்க, எதிர்த்து பேசாதீங்க அப்படின்னு நான் சொல்லலையா? முதல்ல சலாம் சொல்றாங்க. அபு ஹுரே ஹுபைபே அஸ்ஸலாமு அலைக்கும், அபு ஹுபைபே உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று மூன்று முறை சலாம் சொல்லிவிட்டு அதன் பிறகு கேட்கிறாங்க, உங்களுக்கு நான் சொல்லலையா, அறிவுரை செய்யவில்லையா? நீங்கள் எவ்வளவு நோன்பு நோக்கக்கூடியவங்களாக இருந்தீங்க, எவ்வளவு தொழுகையை நிறைவேற்றக்கூடியவங்களாக இருந்தீங்க, எந்த அளவுக்கு உறவை பேணக்கூடியவங்களாக இருந்தீங்க, இவ்வாறு உங்களுடைய நிலை ஆகிவிட்டதே என்று கண்ணீர் வடித்து செல்லக்கூடிய தருணத்துல இந்த செய்தி அந்த ஹஜ்ஜாஜ் என்ற ஒரு ஆட்சியாளனுக்கு கிடைக்குது. அவன் என்ன செய்யறான், இந்த மாதிரி இவனுடைய சிறப்புகள் எல்லாம் பயம் வரணும் என்ற அடிப்படையில அவனுடைய உடலை இப்படி நடுத்தருவுல நிப்பாட்டி வச்சான். ஆனா பயம் வர்ற மாதிரி தெரியல. அவருடைய புகழெல்லாம் பரவ ஆரம்பிச்சோடனே அவருடைய உடலை எடுத்து யூதர்கள் அடக்கம் செய்யக்கூடிய மையவாடியில கொண்டு போட்டுடுறான். போட்டு விட்டு அவருடைய தாயை அழைத்து வர ஆள் அனுப்புறான். அவங்களுடைய தாயார் யாரு? அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்கள ஆள் அனுப்பும் போது அதுக்கு அந்த அம்மையார் என்ன சொல்றாங்க தெரியுமா? என்னாலலாம் வர முடியாது, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு தைரியமா துணிச்சலா சொல்றாங்க. அதுக்கு ஹஜ்ஜாஜ் என்ன சொல்றான், நீ வரவில்லை என்றால் உன்னுடைய முடிகளை இழுத்து வர நான் ஆள் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி இந்த ஹஜ்ஜாஜ் என்ற ஆட்சியாளனும் திமிராக தைரியமா, ஒரு பெண்ணுக்கே, அதுவும் ஒரு வயதான கிழவிக்கே இவ்வளவு தைரியமா, இந்த தைரியம் எங்க இருந்து வந்துச்சுன்னு சொல்லி ஒரு தைரியம், ஒரு மிரட்டல் கடிதம், ஒரு மிரட்டலாக ஆள் அனுப்புறான். அதுக்கு அந்த பெண்மணி என்ன சொன்னாங்க தெரியுமா? பயந்து நடுங்கி போய் நிக்கல, கையை கட்டிட்டு நிக்கல, தலையை குனிஞ்சு போய் நிக்கல, உன்னால தைரியம் இருந்தா என்னுடைய முடியை இழுத்து வர ஆள் அனுப்பு பார்ப்போம் என்று துணிச்சலோட சொல்லி காட்டுறாங்க. அவங்களுடைய உள்ளத்தை எந்த அளவுக்கு இஸ்லாத்தினுடைய வேர் பதிஞ்சிருக்குன்னு பாருங்க. இஸ்லாம் ஈமானுடைய உறுதி எந்த அளவுக்கு ஆழ பதிந்திருக்கிறது என்பதை பாருங்கள். நம்மளுடைய ஈமான் எந்த அளவுக்கு இருக்கும். அதை சொல்லி விட்டோம். சொன்னால் சொல்லி அனுப்புன உடனே ஹஜ்ஜாஜுக்கு மிகப்பெரிய கோபம் ஏற்பட்டு செருப்பை வாங்கி கொண்டு போட்டு என்ன செய்யறான்? அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாவை சந்திப்பதற்கு ஹஜ்ஜாஜே நேர்ல வந்து நிக்கிறான். அந்த சமயத்துலதான் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டுறாங்க. பார்த்துட்டு அஸ்மாவை பார்த்துட்டு ஹஜ்ஜாஜ் என்ற ஆட்சியாளன் சொல்லி காட்டுறான், உன் மகனை என்ன செஞ்சேன்னு நீ பாத்தியா? உன்னுடைய மகனை என் நான் கொலை செய்து விட்டேன் என்று பார்த்தாயா என்று சர்வ சாதாரணமாக நய நகையாடும் போது, கேலியாக சொல்லும் போது அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டுறாங்க, என்னுடைய மகனின் இம்மை வாழ்க்கையை நீ சீரழிச்சிட்ட, ஆனா உன்னுடைய மறுமை வாழ்க்கையை என்னுடைய மகன் சீரழிச்சிட்டான் என்பதை நான் உணர்றேன். என்னுடைய மகனை நீ சாதாரணமா நினைச்சிட்டியா? அந்த கச்சை உடைய உன்னுடைய மகனை என்று சர்வ சாதாரணமா பேசினதாக நான் கேள்விப்பட்டேன். கச்சை உடைய கச்சை உடையவன் என்ற பேர் எதற்கு வந்துச்சு தெரியுமா என்று பழைய வரலாறுகளை அந்த இடத்தில் சொல்லி காட்டி, என்னுடைய மகனுடைய இம்மை வாழ்க்கையை நீ சீரழித்து விட்டாய், உன்னுடைய மறுமை வாழ்க்கையை என்னுடைய மகன் சீரழித்து விட்டான் என்று அதையும் துணிச்சலாக சொல்லி காட்டிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, சகீஃப் என்ற குலத்தை சார்ந்த ஒரு சதிகாரன், ஒரு கொலைகாரன் வருமா, அதில் ஒருத்தனை நாங்க பார்த்து விட்டோம், அதில் இன்னொருவன் நீதானே என நினைக்கிறேன் என்று துணிச்சலாக நேருக்கு நேராக பதிலளித்த துணிச்சல் மிக்க தியாக பெண்மணிதான் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. தன்னுடைய மகன் கொல்லப்பட்டு விட்டான், கொன்றவன் கண்ணுக்கு முன்னாடி நிக்கிறான், அதை மிரட்டலோடு நிக்கிறான். மிரட்டல் விட்டு தன்னையும் கொலை செய்ய நல்ல திடகாத்திரம் உள்ள ஒரு சஹாபியை கொலை செய்வத கொலை செய்த மனிதன் வயதான பெண்மையை கொலை செய்வதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அந்த வாளுக்கு பயந்தார்களா? அந்த இரத்த ஓட்டத்திற்கு பயந்தார்களா? அவர்களுடைய துணிச்சலினுடைய விளைவு தியாக பெண்மணியாக இன்னைக்கு வரலாற்றுல பெயர் பெற்றிருக்கிறாங்க. எவ்வளவு சிறப்பான ஒரு பெண்மணி! இப்படிப்பட்ட வரலாறை நாம பார்த்திருப்போமா? இப்படிப்பட்ட ஒரு தியாக செம்மல்களை நாம பார்த்திருப்போமா? இப்படிப்பட்ட தியாகத்தை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்தி இருக்கோமா? இன்னைக்கு மார்க்கத்திற்காக இறங்கி வாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் அழைப்பு கொடுத்தா இதை விட வேற எங்களுக்கு வேலையே இல்லையா? ஒவ்வொரு வீடு வீடாக மார்க்கத்தை சொல்லுவதற்கு எங்களுக்கு அதை விட்டு விட்டு எவ்வளவோ வேலைகள் இருக்கிறது என்று சொல்றோம். நம்மை வார்த்தெடுத்தது இந்த மார்க்கம். எத்தனையோ பேர் நேர்வழியை புறக்கணித்து விட்டு மாறான வழியில போய் நிக்கிறாங்க. அதை தவிர்த்து அல்லாஹ் நமக்கு இந்த நேர்வழியை வழங்கி இருக்கிறான்னு சொன்னா அதற்கு நன்றி செலுத்துவதற்கு நமக்கு நேரம் இல்லையா? அந்த நன்றியை செலுத்தாமல் நாம வேறொன்று சென்று கொண்டிருக்கிறோமே, நாளை இதற்கான கேள்வி கேட்டால் நமக்கான பதில் என்ன? அல்லாஹுடைய பாதைக்காக வேண்டி நாம சிறிது நேரம் ஒதுக்கினால் ஏதாவது குறைந்து விடுமா? செல்வம் குறைந்து விடுமா? இந்த அல்லாஹ்வுக்காக வேண்டி நாம செல்வத்தாலும் உடலாலும் உயிராலும் நாம் தியாகம் செய்ய செய்யதான் இறைவன் அதை நமக்கு நெருக்கமாக்கி சொர்க்கத்தை தர விருப்பம் வரும் அல்லவா? அந்த சிந்தனையே இல்லாம அல்லாஹ்வுடைய பாதையில இறங்கி வேலை செய்பவர்களை கூட அசத்துத்தனமான ஒரு பேச்சு, எதிர்த்த பேச்சு, கேவலமான பேச்சுக்களை கொண்டு பேசுவதையெல்லாம் இன்னைக்கு நாம பார்க்கிறோம். பெண்கள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் இல்ல. ஆண்கள் எந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்கிறார்களோ, உடல் அளவில் எங்கால் முடியவிட்டாலும் செயல் அளவில் நாங்கள் மார்க்கத்திற்காக தியாகம் செய்தே தீர்வோம் என்று ஒவ்வொரு பெண்மணியும் முடிவெடுத்தால் இந்த உலகத்தில் எவ்வளவு மார்க்கம், எவ்வளவு மார்க்கத்தை நம்மால் வீரியமாக கொண்டு போக முடியும். ஏன் நமக்கும் கடமை இருக்கிறது. குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுறான். நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய சமுதாயம் உங்களில் ஒருவர் இருந்தே ஆக வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இல்ல ஏன் பெண்கள் இல்லைன்னு சொல்லி காட்டுறானா? பெண்களாலும் முடியும். ஆண்கள் செல்ல முடியாத இடத்திற்கும் பெண்கள் இறங்கி சென்று உள்ளே சென்று நம்முடைய மார்க்கத்தை சொல்ல முடியும். எதற்கு பயப்படணும்? சத்தியத்தில் இருக்கக்கூடிய நாம் அசத்தியத்தை சொல்லக்கூடியவர்களுக்கு எதிராக நாமே பயப்படணும். மார்க்கத்தை நம்முடைய குரல்களால சொல்லுவோம், நம்முடைய செயல்களால சொல்லுவோம். சொல்ல சொல்லி நாம் தியாகம் செய்தால்தான் நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய பாதையை நோக்கி வரும். நாம பிள்ளைகள் போனா போட்டுன்னு விட்டீங்கன்னு சொன்னா நாம மார்க்கத்தை எப்படி விலகி இருக்கிறோமோ நம்முடைய பிள்ளைகளும் மார்க்கத்தை விட்டு விலகி இருக்க விலகி இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதை விட்டு முதல்ல ரஹ்மான் காப்பாற்ற வேண்டாமா? இந்த நான் வாழக்கூடிய காலம் எப்படி போகுதுன்னு நமக்கு தெரியாது. அந்த காலங்களை இஸ்லாமியர்களாக, மார்க்கத்தில் வீரம் பெற்றவர்களாக, ஈமானில் உறுதியுள்ளவர்களாக கடைபிடிக்கணும்னு சொன்னா இந்த தியாக மனப்பான்மை ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் வர வேண்டும். என்னாலும் மார்க்கப்படி செய்ய முடியும், மார்க்கப்படி செய்பவர்கள் தான் மறுமை நாளில் வெற்றி அடைய முடியும் என்ற சிந்தனை நமக்குள்ள இருந்து கொண்டே இருக்கணும். தியாக பெண்மணிகளுடைய வரலாறுகளை சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். பெண்கள் ஒன்றும் சளைத்தவர்கள் அல்ல. பெண்கள் எல்லாரும் கோழைகளும் கிடையாது. எங்களாலும் கோழைகள் கிடையாது. தியாகம் செய்ய என்னாலும் முடியும் நிறைவா அப்படி உறுதி செய்தவர்கள் தான் சஹாபிய பெண்களும், அதற்கு முன்னால் வாழ்ந்த அத்தனை பெண்களும், இன்னை இன்னைக்கு வாழக்கூடிய பெண்களும் நம்மாலும் செய்ய முடியும். மார்க்கத்திற்காக வேண்டி நேரம் ஒதுக்குவோம். அந்த நம்ம செய்யக்கூடிய தியாகத்தை தான் அல்லாஹ் நமக்கு ஒரு சோதனையாகவும் ஆக்கி காட்டுகிறான். நம்மளுடைய தரஜாவையும் உயர்த்தி காட்டுகிறான். சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கங்களையும் நமக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறான். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் பணியாற்றுவதற்காக உங்களால் இயன்ற நேரங்களை ஒதுக்குங்கள். உங்களால் முயன்ற அளவுக்கு உங்களுடைய சொல்லாலையும் செயலாலையும் பொருளாலையும் உங்களால் இயன்றவருக்கு தியாகம் செய்வோம். நம்மால் நம்மால் முடிந்த நம்மை உயர்த்தி காட்டிய, நம்மை வளர்த்தெடுத்த இந்த மார்க்கத்திற்கு, நமக்கு நேர்வழி காட்டிய இந்த வல்ல ரஹ்மானுக்காக வேண்டி நம்முடைய பணியை மார்க்கத்திற்காக பணியாற்றுவோம். பணியாற்றி மறுமையிலே உயர்ந்த மறுமையில் வெற்றி பெற்று சொர்க்கத்தை அடைய வல்ல ரஹ்மான் நம் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹித் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இது மட்டும் தான் போட்டு டம்மி ஆக்கிட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ எல்லாரும் முதல் உரை கேட்டீங்க. இடையில இடையில சில கேள்விகள் இருக்கும், அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. இறுதியா பேசக்கூடிய சகோதரி என்ன தலைப்புல பேசுனாங்க சொல்லுங்க ராஜா, சொல்லுங்க, என்ன தலைப்புல பேசுனாங்க?